வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் நேர மேலாண்மை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பார்ட்டில் ஐந்தாவது பகுதி, இது ரொம்ப முக்கியமான பகுதி தேர்வு எழுதுபவர்களுக்கு. கடைசி நேரம் வரை படித்து உங்கள் மூளையை குழப்பக்கூடாது. இது ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய போட்டித் தேர்வு மையங்களில் பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் அனைவருமே ஒரு புத்தகம் கையுமா காலையிலே அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இது ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இதை ஒரு சின்ன ஒரு கம்பேர் பண்ணி பார்ப்போம். நீங்கள் ஒரு 10th exam எழுதுறீங்க, அல்லது 12th exam எழுதுறீங்க, அல்லது ஒரு ரெகுலராக ஒரு கிளாஸ் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன புத்தகம். சப்போஸ் நமக்கு வந்து ஒரு ரூல் மறந்து போச்சு, அல்லது ஒரு வாய்ப்பாடு மறந்து போயிடுச்சு, அல்லது ஒரு சூத்திரம் ஒன்றும் தெரியாமல் போயிடுது, ஒரு சின்ன ஒரு ரிவிஷன் பார்க்கணும், டவுட் வந்துருச்சு, பார்த்துக்கலாம். அந்த டைமுக்கு பயன்படும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆனுவல் எக்ஸாம் மாதிரி எழுதுகிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ அப்போ கூட புத்தகத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். நீங்கள் வீட்டிலேருந்து போகையிலேயே கோ வித் ஃப்ரீ ஹேண்ட். கடைசி நேரத்தில் படிக்கிறது ஏற்கனவே படித்ததை குழப்பி விட்டுரும். இப்போ ஒரு சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். இந்த பள்ளி தேர்வோ கல்லூரி தேர்வோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 பக்கம் தான் கொஸ்டினே இருக்கும். நீங்கள் எழுதக்கூடிய பக்கங்கள் எவ்வளோ இருக்கும்னா 20 பக்கம், 30 பக்கம், 40 பக்கம் வரைக்கும் இருக்கும். ஆனால் போட்டித் தேர்வில் கேட்கக்கூடியது பார்த்தீங்களா, ரிட்டர்ன் எக்ஸாமினேஷன் தவிர மல்டிபிள் சாய்ஸ் இந்த கொள்குறி கேள்விகள் பார்த்தீங்கன்னா 40-50 பக்கங்கள் இருக்கும். ஒரு பக்கம் ஆங்கிலம், இன்னொரு பக்கம் தமிழ் TNPSC யில், UPSC யில் ஒரு பக்கம் ஆங்கிலம், ஒரு பக்கம் ஹிந்தி. இது ஒரு பெரிய புக்லெட். இந்த கேள்விகள் எல்லாம் எப்படி நீங்கள் டக்குன்னு பார்த்து இந்த ஏற்கனவே படிச்சுட்டு வந்த பாடத்தை வச்சுட்டு எழுதுகிற ஒரு ஷீட்டோ ஒரு புக்கோ நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம் முதல்ல அதை பார்த்து எழுதுறதா சான்ஸே கிடையாது. இது உங்கள் பள்ளி வாழ்க்கையில் படித்து கல்லூரியில் தொடர்ந்து மேல் படிப்பு வரை போய் அதற்கு அப்புறம் வரதான் இந்த போட்டித் தேர்வு உங்களுக்கு. அப்போ நீங்கள் படித்த அனுபவம் பெற்ற பல ஆண்டு தேர்வினுடைய பல ஆண்டு புத்தகங்களுடைய மொத்த தொகுப்பு தான் போட்டித் தேர்வு. அப்போ இத்தனை புத்தகத்தினுடைய தொகுப்பை கடைசி நிமிஷத்தில் ஒரு சின்ன நோட்ஸையோ ஒரு பேப்பரையோ வச்சு படித்து நம்ம பாஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக அதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா இது வந்து மேலும் குழப்பத்தை தான் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கும். இது என்ன ஆகும்னா, நல்லா படித்த ஒரு மாணவனுடைய மூளை வந்து ஒரு முழுமையான ஒரு குடம் மாதிரி, ஒரு குடத்தில் ஃபுல்லாக தண்ணி இருக்கிற மாதிரி. நீங்கள் இப்போ கடைசி நேரத்தில் கொண்டு போய் ஒரு சிறிய ஒரு விஷயத்தை நீங்கள் சேர்க்கறது எப்படின்னா, அந்த குடத்தில் வந்து ஒரு கல் எறிகிறது மாதிரி. கல் எறியல் என்ன ஆகும்? கல் உள்ளே போகும், ஆனால் தண்ணி தெறிக்கும், ஒரு குழப்பத்தை உருவாக்கும். அதே தான் இப்போ நீங்கள் கடைசியாக படிக்கக்கூடிய இந்த பரபரப்புடன் ஓடி ஓடி படிக்கிற புத்தகம் இருக்கே, இந்த பாயிண்ட்ஸ் இருக்கே, இது ஏற்கனவே நீங்கள் வச்சிருக்க மெமரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஞாபக சக்தியை ஒரு அசைப்பு அசைச்சிரும். எனவே போட்டித் தேர்வு எழுதுகிறவங்க, அதுலேயும் இந்த மல்டிபிள் சாய்ஸ் மாதிரி எழுதுகிறவங்க, என்னை பொறுத்தவரை முதல் நாள் 8-9 மணிக்கே படிக்கிறத படித்து முடிச்சிடும், மூட்டை கட்டிடணும். நைட்டு சாப்பிட்டோமா, நல்ல ஒரு தூக்கம் தூங்கினோமா, காலையில் எழும்பி குளித்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போய் எக்ஸாம் ஹாலுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா மனம் அமைதியாக இருக்கும். நம்ம படித்த அந்த மூளை பார்த்தீங்களா அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஐடியாவில் இருக்கும். நீங்கள் கொஸ்டின் பேப்பர் வாங்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த கேள்விகள் பதில் அப்படியே கொண்டு கொண்டாந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை தவிர்த்து இந்த அமைதியான மூளையை கடைசி நேரத்தில் படிப்பை அந்த குழப்பத்தை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மொத்த மெமரியும் கொலாப்ஸ் ஆயிரும். எனவே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கடைசி நிமிடம் வரை எக்ஸாம் ஹால் வரைக்கும் போய் படித்து உங்கள் மூளையை குழப்பிக்கொள்ள வேண்டாம். அது உங்களுடைய வெற்றியை தடுத்துவிடும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.